என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் கலைஞர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சி தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நினைவு நாளையொட்டி மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் படாலம் சத்யசாய் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் கா சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்னர் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.